Hello beautiful souls. இன்றைக்கி ஒரு சின்ன ஒரு கான்வர்சேஷன் தான். ஏன்னா நான் வந்து பேசுகிறது வந்து வேகமாக பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு இல்லை, இப்போ எல்லாமே அவசரமான உலகமாகிடுச்சு. எல்லாருக்குமே வந்து நேரம் அப்படிங்கிறது வந்து இல்லை. அதனால தான் நான் ஷார்ட்ஸாக நான் நிறைய விஷயம் போடுறேன். டக்குன்னு ஒரு விஷயம் சீக்கிரம் ஒருத்தவங்களுக்கு போய் சேரணும், நிறைய பேருக்கு போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஷார்ட்ஸாக போடுறேன். நிறையா விஷயங்கள் நான் ரீடிங் சொல்லும்போது ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகிறதா சில பேர் சொல்கிறாங்க. நான் ரொம்ப வேகமாக பேசுகிறேன்னா என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா இப்போ அவசர அவசரமாக போகிற உலகத்துக்கு சொல்கிற விஷயம் வந்து சீக்கிரமாகவும் போகணும், டக்குன்னு போகணும், தெளிவாகவும் போகணும் அப்படிங்கிறதுல ரொம்ப கான்ஷியஸ். ஏன்னா ஒரு விஷயம், ஒரு நல்ல விஷயம் நம்ம பண்ணுறோம் அப்படின்னா நிறையா பேருக்கு அது கரெக்டாக ரீச் ஆகுதா அப்படிங்கிற ஒரு விஷயம் எனக்கு தெரிஞ்சால் தான் நான் வந்து சொல்ல முடியும். என்னால் இந்த மாதிரி கிளாரிட்டியாக தெளிவாகவும் பேச முடியும். ஆனால் கேட்குறதுக்கு நிறைய பேருக்கு பொறுமை இருக்கா, டைம் இருக்கா அப்படிங்கிறது தான் வந்து தெரியல. ஆனால் கேட்குறவங்க நிதானமாக கேட்குறவங்களும் இருக்காங்க. இந்த மாதிரி ஃபாஸ்ட்டாக பேசினா வந்து சீக்கிரம் கேட்டுட்டு அடுத்த விஷயம், அடுத்த வீடியோஸு, அடுத்த ஒர்க்குன்னு போகிறவங்களும் இருக்காங்க. அதனால் எனக்கு தெரியல, நான் பேசுகிற விஷயம் வந்து ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு போகுதா, உங்களால் வந்து அதை கிராஸ்ப் பண்ண முடியுதா அப்படிங்கிற ஒரு விஷயம் நீங்கள் வந்து இந்த வீடியோவில் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை நான் பேசுகிற விஷயம் கரெக்டாக இருக்குது, ஸ்பீட் கரெக்டாக இருக்குது, இதே ஃபாலோ பண்ணுங்கன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணாலும் ஓகே. இல்லை கொஞ்சம் ஸ்பீடு கம்மி பண்ணிக்கிட்டிங்கன்னா எங்களுக்கு கேட்குறதுக்கு, புரிஞ்சுக்கிறதுக்கு, உங்கள் வாய்ஸை வந்து எங்களுக்கு வந்து அனலைஸ் பண்ணுறதுக்கு எங்களுக்கு கரெக்டாக இருக்கும், ஒரு கைடன்ஸ் வந்து தெளிவாக கொடுத்த மாதிரி இருக்கும்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நானும் இதே மாதிரி இப்போ பேசுகிற மாதிரி கொஞ்சம் என்னோடய ஸ்பீடை குறைச்சிட்டு உங்களுக்கு நிறையா வீடியோஸ் கொடுக்க ஆரம்பிப்பேன். ஏன்னா நம்ம ஒரு விஷயம் பண்ணும்போது கரெக்டாக பண்ணணும், தெளிவாக போய் மற்றவங்களுக்கு சேரணும் அப்படிங்கிறதுல நான் ரொம்ப கான்ஷியஸ். ஏன்னா பார்க்குறவங்க எல்லாருக்கும் ஒரு தெளிவான ஒரு கைடன்ஸ் நம்ம கொடுக்குறோம். ஏஞ்சலோட கைடன்ஸ் அது சரியான விதத்தில் போய் அவங்களுக்கு சேருதா அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறதுல எனக்கு ரொம்ப முக்கியமான எனக்கு ஒரு பங்கு இருக்குது. ஓகே, இது ஒரு விஷயம் நிறையா பேருக்கு ரெசனேட் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா அது எனர்ஜி வைஸ் அவங்க கனெக்ட் ஆகுறாங்க. நான் ஆல்ரெடி சொன்னது தான். வேறு ஏதாவது உங்களுக்கு என்னுடைய ரீடிங்கில் வந்து நான் இம்ப்ரூவைஸ் பண்ணணும், கேட்குறதுக்கு வந்து கொஞ்சம் ஸ்பீட் கம்மி பண்ணிக்கோங்க, இல்லை நீங்கள் பேசுகிறது கரெக்டாக இருக்குது அப்படின்னு எந்த விஷயமா இருந்தாலும் உங்களோட கமெண்ட்ஸ் வந்து நான் வந்து வரவேற்கிறேன். அதுக்கப்புறம் இந்த வீடியோ நீங்கள் நிறைய பேர் பார்க்குறீங்க, இன்னும் நிறைய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணீங்க அப்படின்னா அவங்களுக்கும் ஒரு விதத்தில் இது வந்து ஒரு நன்மை பயக்கிற ஒரு விஷயமா இருக்கும். நிறையா பேருக்கு கைடன்ஸ் இல்லாமல் இருக்காங்க. ஸோ ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.